வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி நம்ம சொரச்செடியை பற்றி பார்க்கலாம். சொரச்செடி ஏற்கனவே நம்ம வீடியோவிலே போட்டிருப்போங்க. இருந்தாலுமே இது அந்த பீக்கங்காயோடவே அந்த அறுவடைலாம் நம்ம கொடுத்துருக்கணுங்க. ஆனால் அப்போ அறுவடையே வரல. நான் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஆட்டு எருவெல்லாம் போட்டு, அதுக்கப்புறம் கோழி எருவெல்லாம் கொஞ்சம் போட்டு அந்த வேரடிவே, ஏன்னா பறிச்சால வேராக வந்ததுங்களா, எல்லாம் அந்த வேரடிவே போட்டு கொஞ்சம் அப்படியே மூடி விட்டேங்க. திரும்ப மண் போட்டு மூடி விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா விளைச்சல் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ சொரக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. இது பாருங்கள், அந்த தொட்டிலேயே நம்ம தக்காளி செடி, இந்த தக்காளி பழத்தை தாங்க எடுத்துக்கிட்டு வந்து போட்டேன். அதுலேயே பாருங்கள், தக்காளி செடியெல்லாம் 4-5 முளைச்சிருக்கு பாருங்கள். அதை பிடுங்கி வேறு தொட்டியில் நம்ம ஒன்று வைக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு 2 செடி வச்சுக்கிட்டோமாவே போதுங்க. நமக்கு வாரத்தில் சொரக்காயும் 2-3 குழம்பு வச்சுக்கலாங்க. ஏன்னா மருந்து இல்லாதது நாம்ளே வச்சுக்கலாம் இல்லைங்களா. இது பாருங்கள், அந்த சின்ன தொட்டி தாங்க, அதுலேயே 2-3 தக்காளி செடி இருக்குதுங்க. இதில் புதினாவும் அந்த அளவுக்கு, ஆனால் இந்த மாதிரி கொடி மாதிரி ஓடிச்சு அப்படின்னா கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நல்லா புது துளிர் விட்டு விட்டு நல்லா தழையுதுங்க. அந்த கொடி மாதிரி ஓடுறதை நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னா அதிகமாக நமக்கு வந்து வெறும் கொடியாக தாங்க ஓடுது. அது துளிர் விட்டே நல்லா தழைஞ்சி வரமாட்டேங்குதுங்க. இது பாருங்கள், இஞ்சி, பச்சை மிளகா எல்லாமே நம்ம வீட்லேயே இந்த மாதிரி ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட நம்ம வச்சுக்கிட்டோமா நம்ம தேவைக்கு போகுது இல்லைங்களா. தக்காளி பழமுமே என்ன ஒரு 5 நாளையில் பூ வச்சிருன்னு நினைக்கிறேங்க. இப்பயே ஒவ்வொரு மொட்டெல்லாம் இருக்குதுங்க. இருந்தாலும் இந்த மழைக்கெல்லாம் கொட்டுதுங்க. ஆனால் என்ன ஒரு கொஞ்ச நாளையில் அதுவும் பூ வைக்குங்க.
1.
இது பாருங்கள், நம்ம சொரக்கான்னா நல்லா பயங்கர இந்த டேஸ்ட்டுங்க. நம்ம மருந்து எதையுமே போடாத இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் போட்டு செஞ்சோம் அப்படின்னா நான் தண்ணி கூட ஊற்றுறது இல்லைங்க, அதுலேயே தண்ணியெல்லாம் விட்டுருதுங்க. இதில் ஒரு காயும் விட்ருக்குங்க, விதைக்கும் காய் விட்ருக்குங்க. அது முத்தனா தாங்க இந்த செடி எடுக்கணும். வாங்க, நம்ம அடுப்பில் நம்ம சொரக்காய் குழம்பு வச்சிடலாம். இது அடுத்த நாளுங்க. என்ன நம்ம உள்ளார சமையல் செஞ்சாலுமே எனக்கு வந்து இப்படியே ரோட்டு பக்கமாக இருக்கிறதுனால அப்படியே ரோட்டை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த பக்கம் அடுப்பில் சமையல், விறகடுப்பில் சமையல் செஞ்சாதாங்க அது ஒரு டேஸ்ட்டு. ஆனால் என்ன இப்போல்லாம் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இருக்கிறதுனால இது வந்து அவங்களுக்கெல்லாம் செட் ஆகாதுங்க. ஃப்ரீயாக இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போல்லாம் நிறையா அப்போ கிராமப்புறத்துலேயே பார்த்திங்களா எல்லாமே கேஸு கேஸு அப்படி தாங்க இருக்குது. விரவெல்லாம் கரையான் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் யாரும் செய்யறதில்ல. நான் இருந்தாலும் இப்படி ஃப்ரீயாக இருக்குங்க, அப்படி விரவெல்லாம் இருக்குது, அடுப்பெல்லாம் வச்சு செய்கிற அளவுக்கு இட வசதியெல்லாம் இருக்குது அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கூட அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கே அதோட டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு 2-3 டைம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியுங்க, நீங்களே செஞ்சிருவீங்க. இதுக்கு பாத்திரமும் நம்ம அதிகமாக விளக்க தேவையில்லைங்க. அந்த கறி மட்டும்தான் ஒன்று சாப்பாடு செய்கிறது, இன்னொன்று குழம்பு வைக்கிறது. அதுதான் கொஞ்சம் கறி பிடிச்ச மாதிரி இருக்குங்க. அது வெளியே வச்சு கூட ஒரு நார் போட்டு கொஞ்சம் சாம்பல் போட்டு தேய்ச்சா போயிருங்க, அவ்வளோதான். இதே உள்ளாரையா நான் இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பாத்திரம் எடுத்து எடுத்து அது நிறையா பாத்திரம் சேர்ந்து போயிருங்க. எங்கள் ஊர் பக்கமெல்லாம் இப்படி தாங்க இந்த சொரக்காய் குழம்பு வைப்பாங்க. கடலக்கொட்டை மிளகா பொடி எல்லாம் போட்டு இப்படி தாங்க எல்லோரும் வைப்போம். வாங்க அது எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்படியே நம்ம செடியில் போய் பச்சை மிளகா ஒரு நாள் பொறிச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மிளகா நல்லா காரமான மிளகாங்க. சட்டி அடுப்பில் வச்சுட்டு இதை போய் பொறிச்சிட்டு வந்த மாதிரி போதுங்க. அதுக்குள்ளே சட்டியும் காஞ்சிரும். மண் சட்டினாவே கொஞ்சம் லேட்டாகும் இல்லைங்களா? ஆனால் சட்டி நல்லா சூடாகி காஞ்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக வேலையாயிருங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுங்க. கடுகு கொஞ்சம் நேரம் பொரிய விட்ட உடனே நம்ம அப்படியே வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை தழை எல்லாம் அப்படியே போட்டுடலாங்க. ஆனால் இந்த கடுகு வெடிக்கிறதுக்கு தாங்க மண் சட்டியில் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் அது வெடிச்சிருச்சு அப்படின்னா உடனே சீக்கிரம் ஆயிருங்க. நீங்கள் அடுப்பில் வைக்கிற மாதிரி விறகடுப்பில் வைக்கிற மாதிரி இருந்தால் சாம்பல் பூசி வையுங்க. வச்சிங்கன்னா சும்மா ஒரு நார் போட்டு கொஞ்சமாக அந்த சாம்பல்லையே ஒரு தேய் தேய்ச்சோமா அப்படின்னா சீக்கிரமாக அது விட்டுருங்க. அவ்வளோ அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லைங்க. ஒரு நார் போட்டு தேங்காய் நார் இருந்தது அப்படின்னா போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா அது விட்டுருங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் சொரக்காய் குழம்பு வச்சு பாருங்கள், அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கடலக்கொட்டை மிளகா பொடி போட்டு வைக்கக்குள்ளேயே அது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே ஒரு கொஞ்சம் ஒரு 4 பல் பூண்டுங்க, வெங்காயம், கருவேப்பிலை தழை எல்லாம் அதை அப்படியே போட்டாச்சுங்க. இல்லை மிளகாங்க, கருவேப்பிலை தழை அப்புறம் தாங்க போடணும். ஏன்னா நாம் இப்படி வில்லேஜில் இருந்துக்கிட்டே நம்மளால் செய்ய முடியலன்னா, ஆனால் பெரிய பெரிய ஆக்ட்ரு அவங்கெல்லாம் பாருங்கள், அங்கெல்லாம் இட வசதியே இல்லைனாலும் அவங்கெல்லாம் ஒரு விறகடுப்பு வச்சு அதில் சமையல் செஞ்சு காமிக்கிறாங்க. நான் வீடியோலெல்லாம் பார்த்துருக்கேங்க. அப்புறம் அவங்கெல்லாம் செய்யக்கல நமக்கெல்லாம் என்னங்க, நமக்கு எல்லா வசதியும் இருக்குது. அதனால் இதெல்லாம் செய்யலாங்க.
அதெல்லாம் வணங்கினோட்டிங்க கொஞ்சம் அது நல்லா வணங்கின பின்னால் சுரக்காய் எடுத்து போட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா, ஒரு மஞ்சத்தூள் உப்பு போட்டு கிளறி விட்டோம் அப்படின்னா அதே இது இவ்வளோ சுரக்காய் இருக்குங்க. ஆனால் இது அப்படியே சுண்டி பாதியாக வந்துருங்க. அதுலேயே இது நம்ம தோட்டத்துலேயே அறுத்த சுரக்காய் இல்லைங்களா, தண்ணி அவ்வளோ தண்ணி அதே விட்டுருங்க. அதுக்கு எவ்வளோ வேகறதுக்கு உண்டான தண்ணி தேவையோ அதை அப்படியே விட்டுருங்க. அதுலேயே போட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா போதுங்க. இது வெந்துட்டு இருக்குல்லையே அப்படியே போட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுங்க. அப்படியே வச்சுட்டு மூடி வச்சுட்டு போயிட்டோமா அது அப்படியே குறைஞ்சிருங்க. நான் உள்ளார அடுப்பில் போய் கொஞ்சமாக கொத்தமல்லிங்க, ஒரு 2-3 வரமிளகாய், கருவேப்பிலை தழை இதெல்லாம் அப்படியே சீரகம் கொஞ்சம் ட்ரையாக வறுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் கடலக்கொட்டையும் போட்டு அதில் வறுத்துட்டுங்க. அது ரெண்டையும் போட்டு கொஞ்சமாக அரைச்சி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அது அந்த பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோமோ அப்படின்னாவே நம்ம நிறையா குழம்புக்கு அதுக்கு பயன்படுத்திக்கலாங்க. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுதாங்க கொத்தமல்லி தழை போட்டு கொஞ்சம் இறக்கிட்டோம் அப்படின்னாவே சொரக்காய் குழம்பு ரெடிங்க. நமக்கு சாப்பாடு சொரக்காய் குழம்புங்க. இது பாருங்கள், வீட்டுக்கு முன்னால் இந்த ஒரே ஒரு மிளகாய் செம்பருத்தி செடி வச்சிங்க அப்படின்னாவே போதுங்க. அப்படியே பயங்கரமாக பூத்து குலுங்கிருங்க. பாருங்கள் கீழே எவ்வளோ கொட்டி கிடக்குதுன்னு சொல்லி பாருங்கள். இந்த மழைக்கு அதுக்கும் செடியே தாக்கு பிடிக்க முடியலைங்க, அந்த அளவுக்கு பூத்துட்ருக்குது. இந்த மாதிரி ஒரு செடி ஒரு சின்ன தொட்டி இருந்து வச்சிங்களா கூட போதும்னு நினைக்கிறேங்க. ஆனால் சாமி படத்துக்கு டெய்லியும் வைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாமே இது வந்துருங்க. சாயந்தரம் டைமுங்க. சரி அப்படியே இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இந்த நம்ம கோழி பார்த்துக்கிட்டே வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே நம்ம கோழியும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்துங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாங்க.